Hi friends, welcome to Bharani TV. நாம இன்றைக்கி கச்சத்தீவில் இருக்கக்கூடிய சாகச பயணத்தை மேற்கொள்ள இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம நிற்கக்கூடிய பகுதி, அதாவது நம்மளுடைய இந்த விசைப்படகானது கச்சத்தீவு பகுதியில் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம அந்தோணியார் கோவில் திருவிழா, கச்சத்தீவில் நடைபெறக்கூடிய அந்தோணியார் கோவில் திருவிழாவிற்காக நம்ம செல்ல உள்ளோம். அதனுடைய நேரடி காட்சிகளை இந்த சாகச பயணத்தை நாம் பார்ப்பதற்காக நாம் இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறோம். அதாவது இன்று மாலை சரியாக 5 மணி அளவில் கச்சத்தீவு அந்தோணியார் கோவிலில் கொடியேற்றத்துடன் விழா தொடங்க உள்ளது. இந்த விழாவிற்காக கச்சத்தீவு பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் கச்சத்தீவுக்கு செல்கிறார்கள். 65 விசைப்படகு மூலமும் 15 நாட்டுப்படகு மூலமுமாக இந்த இந்தியர்கள் அனைவரும் இவர்கள் வந்து அந்த கச்சத்தீவில் நடைபெறக்கூடிய அந்தோணியர் திருவிழாவிற்கு சென்று வழிபட உள்ளார்கள் இந்த பக்தர்கள். இதற்காக விசைப்படகுகள் காலை 5 மணி முதலே செல்ல தொடங்கியுள்ளன. தற்பொழுது இதன் இறுதி படகில் நாம் செல்கிறோம். தற்பொழுது இதோ ஒவ்வொரு படகாக சென்று கொண்டிருக்கின்றன. பரணி டிவி செய்திகளுக்காக இப்பொழுது படகிலிருந்து சண்முகவேல். அதாவது நாம் இந்த கச்சத்தீவு பயணத்திற்காக ராமேஸ்வரத்திலிருந்து விசைப்படகு மூலமாக கச்சத்தீவுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். இது ஒரு சாகச பயணம் என்றே சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு இது வந்து மிகவும் சாகசமாக உள்ளது. கிட்டத்தட்ட 3 மணி நேர பயணத்தை இந்த பயணிகள் மேற்கொள்கிறார்கள். இந்த பகுதியிலிருந்து, அதாவது இந்த ராமேஸ்வரம் இந்த பகுதியிலிருந்து கச்சத்தீவுக்கு சென்று வர்றதுக்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆகும் என்பதில் கூறுகிறார்கள். இந்த வழியாக செல்கிறோம்.
இந்த ராமேஸ்வரம் பகுதி என்பதே மாபெரும் முழு தீவு ஆகும். இந்த தீவிலிருந்து கச்சத்தீவிற்கு நாம் செல்ல உள்ளோம். அதனுடைய நேரடி காட்சிகளை தான் பார்த்து வருகிறோம். தற்பொழுது இந்த பயணிகள், அதாவது கிட்டத்தட்ட 2400க்கும் மேற்பட்ட பயணிகள் விசைப்படகு மூலமாக இந்த கச்சத்தீவில் நடைபெறும் அந்தோணியர் திருக்கோவில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு இன்று காலை முதல் சென்று வருகின்றனர். அதாவது இந்த பகுதியிலிருந்து இந்த விசைப்படகை திருப்புவதற்கான முயற்சியில் இப்பொழுது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதோ தற்பொழுது இங்கிருந்து இந்த விசைப்படகு கிளம்புகிறது. இந்த படகில் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட நபர்கள் இங்கிருந்து செல்கிறோம், கச்சத்தீவிலிருந்து செல்கிறோம். இதனுடைய மறுபுறம் பார்க்கலாம். இப்பொழுது இது நம்ம பார்த்து கொண்டிருப்பது கரைப்பகுதி. இந்த பகுதியிலிருந்து இதோ நமது இந்த விசைப்படகானது இங்கிருந்து புறப்பட துவங்கிவிட்டது. கிட்டத்தட்ட இன்னும் சரியாக 3 மணி நேரத்தில் நாம் கச்சத்தீவை அடையலாம். இதோ நமது விசைப்படகானது தற்பொழுது கடல் நடுவே சென்று கொண்டிருக்கிறது. கச்சத்தீவை நோக்கி ஒரு பயணம், ஒரு சாகச கடல் பயணம். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் இந்த விசைப்படகு மூலமாக நாம் கடலில் ஒரு சாகச பயணத்தை மேற்கொள்கிறோம். கச்சத்தீவு அந்தோணியர் கோவில் திருவிழாவிற்காக நாம் இந்த விசைப்படகு மூலமாக செல்கிறோம். உங்களுக்கு விசைப்படகை விஷயங்களை அதிகமாக காட்ட விரும்புகிறேன். இதோ நாம் பார்த்து கொண்டிருக்கோம். இவர் தான் வந்து நம்மளுடைய விசைப்படகை ஓட்டும் ஓட்டுநர். நம்ம ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து நம்மை கச்சத்தீவிற்கு அழைத்து செல்கின்ற ஓட்டுநர். இது சரியாக வெளிச்சம் தெரியவில்லை என்று நினைக்கிறேன். நான் சுற்றி இன்னொரு இடத்துக்கு வந்து வெளிச்சமாக காட்டுகிறேன், காத்திருங்கள்.
இங்கு அதிகப்படியான விசைப்படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. தற்பொழுது ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து இந்த விசைப்படகு கிளம்ப தொடங்கிவிட்டது. தற்பொழுது நாம் இவரிடம் கேட்கலாம், எத்தனை ஆண்டுகளாக சென்று கொண்டிருக்கிறீர்கள், என்ன விஷயம் என்று கேட்கலாம். நீங்க எவ்வளவு நாளா போய்கிட்டு இருக்கீங்க, எப்படி போறீங்கன்னு லைட்டா சொல்லுங்க. இதை கையில் வச்சுங்க.
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக போயிட்டுருக்கேன் தொடர்ந்து. இது நான் போகிறது 3வது வருஷம். வேறு என்ன சொல்லணும், நல்லா இதனுடைய நான் இப்போ தான் போய்கிட்டு இருக்கோம்.
அப்ப எப்படி இருந்துச்சு?
இப்போவே நல்ல நல்ல ப்ளசண்ட்டாக ஒரு சர்ப்ரைஸாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
தற்பொழுது நாம் இதோ அந்த ஓட்டுநர் அருகே வந்துவிட்டோம். அவர் லைட்டாக காட்டுங்க. இதோ நாம் இந்த ஓட்டுநர், அதாவது நம்மை ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து கச்சத்தீவிற்கு அழைத்து செல்கின்ற ஓட்டுநர் விசைப்படகு மூலியமாக நம்மை அழைத்து செல்கிறார். விசைப்படகுனுடைய அமைப்பு இதுதான். அண்ணா, நீங்க எவ்வளவு நாளா இந்த போட் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த போர்டு 20 வருஷமாக
இங்கிருந்து கச்சத்தீவு போறதுக்கு நமக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு 1.25 மணி நேரம் ஆகும்.
கச்சத்தீவு இங்கிருந்து இது
ராமேஸ்வரத்துலேருந்து
இந்த மாதிரி எத்தனை வருஷமா நீங்க கச்சத்தீவுக்கு போயிருக்கீங்க? இந்த விழா எப்படி பார்த்துருக்கீங்க?
இந்த விழாவை வந்து ஒரு 7 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கும். அங்க மக்கள் எப்படி வருவாங்க?
நல்லா அங்கே உள்ள மக்கள் நல்லா ஆதரவு தெரிவிப்பாப்புல.
அதாவது இந்த கச்சத்தீவிற்கு இந்த ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட பயணிகள் சென்று வருகிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் நம்முடைய இணையதளம் இன்டர்நெட் கட் செய்யப்படும். அதாவது சர்வதேச பார்டருக்குள் நாம் சென்று விடுவதால் இன்னும் சில மணி நேரங்களுக்குள் இந்த பகுதி முழுவதும் இன்டர்நெட் துண்டிக்கப்படும் என்பதால் அதற்கு முன்பு நாம் இந்த நேரலையை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். இன்னும் சற்று நேரத்தில், அதாவது கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10 நிமிடத்திற்குள் நம் சர்வதேச கடல் எல்லையை தொடும் நேரத்திற்காக
12 சீட்டு தான்.
இந்த அதாவது இந்த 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 விசைப்படகில் பயணம் செய்யும் பயணிகள், அதாவது இவர்கள் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள், எத்தனை ஆண்டுகளாக சென்று வருகிறார்கள் என நாம் விசாரிக்கலாம். அதை பற்றிய விவரங்களை நாம் கேட்கலாம் அவர்களிடத்தில். மேடம், அதாவது தற்பொழுது நீங்கள் எத்தனை வருஷமாக போய்கிட்டு இருக்கீங்க? இங்கே வாங்கலாம், இந்த சைடு வாங்கலாம். எத்தனை வருஷமாக போய்கிட்டு இருக்கீங்க? எவ்வளவு ஆண்டுகளா? எத்தனை? நீங்கள் அங்கே இருந்தால் அந்த இடத்துல உட்காருங்க, எனக்கு கேமரா கவர் ஆகும்.
நான் இது 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி 4 இயர்ஸ்.
அது தற்பொழுது இவர் கிட்டத்தட்ட கச்சத்தீவிற்கு 3 ஆண்டுகளுக்கு மேலாக சென்று வந்து கொண்டிருக்கிறார். இவரிடம் நாம் கேட்கலாம், அந்த கச்சத்தீவு பயணத்தையும் அதனுடைய அனுபவத்தையும் பற்றி நாம் கேட்கலாம் அவரிடம். உங்கள் பேர் என்ன? நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க? கச்சத்தீவு எப்படி இருக்கும், அதோட பயணம், அது அங்கே உள்ள அனுபவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ என்னோட பேர் மரி அருள் திரேசு. நான் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, பரமக்குடி என்னோட நேட்டிவ். வந்து நான் ஏற்கனவே 3 இயர்ஸ் போயிருக்கேன், இது 4 இயர்ஸு. பட் அங்கே போகிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளோட நல்ல வேண்டுதல், அந்த கோயிலோட ஒரு ஸ்பெசிஃபிக் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே இந்த இமிக்ரேஷன் இதில் தான் ரொம்ப எங்களுக்கு கஷ்டமாக இருக்கே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் அங்கே போய் ஸ்ட்ரை பண்ணுறதோ அங்கே போய் இது பண்ணுறதோ எங்களுக்கு கஷ்டமாக கிடையாது. ஆனால் எங்களோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினச்சி தான் அவங்கவுங்க இதுக்காக போயிட்டுருக்காங்க. நிச்சயம் அந்த அந்தோனியார் நிறைவேற்றி கொடுப்பார்னு நம்பிக்கையில் தான் நாங்கள் மீண்டும் அங்கே பயணிக்கிறோம்.
இந்த பயணம் எப்படி இருக்கும்? இந்த பயணம் நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க?
நல்லாயிருக்கும். இந்த பயணத்தில் ரொம்ப ஜாலியாக தான் இருக்குது. இது ஒன்றும் எங்களுக்கு கஷ்டமான பயணமாக இருக்கு இல்லை.
நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
நான் பரமக்குடியிலேருந்து வரேன்.
எத்தனை ஆண்டுகளாக வந்துட்டு இருக்கீங்க? 3.
3 வருஷம் முடிஞ்சு இது 4வது வருஷம்.
மேம் நீங்கள் சொல்லுங்கள் மேம். அதாவது இன்னொரு பயணி நம்ம கூட இருக்காங்க. அவங்க எந்த விஷயத்துக்காக வராங்க, எவ்வளோ ஆண்டுகளாக வராங்க, அவங்க எப்படி இதை என்ஜாய் பண்ணுறாங்கிறத பற்றி நம்ம கேட்கலாம். மேடம் வச்சுக்கோங்க. உங்கள் பேர், நீங்கள் எங்கேருந்து வாரீங்க,
ஜோஸ்பின் ஜோசப். நான் புனேலேருந்து வரேன். ஸோ இது ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு.
எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க, எப்படி இருக்கு?
ஸோ நல்லா இருக்குது எங்களுக்கு. ஒரு நம்பிக்கை, ஃபெய்த்.
இப்போ இவர் இன்னொருத்தர் நம்ம கிட்ட இருக்காரு, அவர்கிட்ட நம்ம கேட்கலாம், இந்த பயணத்தை பற்றின விஷயங்களை கேட்கலாம். நாங்கள் இந்த பயணம் உங்களுக்கு எப்படி இருக்கு, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இது ஒரு புனித பயணமாக ஃபீல் பண்ணுறேன் நான். ரொம்ப நல்லா இருக்குது. அந்தோனியாரை தரிசிக்க போகிறதுல இதில் ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு.
அதை சொல்லாம விட்டுட்டேனா?
அந்தோனியாரை போய் தரிசித்து அவர் புனிதர், அவர் சிறந்த புனிதர். அவரை போய் பார்க்குறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த பயணம் எனக்கு சிறப்பாக அமைகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
அதாவது நீங்கள் கேட்டிருப்பீர்கள், இந்த பயணம் புனித பயணமாக இவர்கள் கருதுகிறார்கள். காரணம் என்னவென்றால், இந்த கோவிலில் நினைத்தது நிறைவேறும், அந்தோணியரை நேரிட்டு வழிபட்டால் அவர் நினைத்ததை சாய்த்து கொடுப்பார் எனவும் இவர்கள் கருதுகிறார்கள். கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து இவர்கள் இந்த கச்சத்தீவுக்கு இந்த அந்தோணியார் திருவிழாவுக்கு சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு படகு மூலமாக கிட்டத்தட்ட 32 பேருக்கு மேல் இந்த படகில் பயணம் செய்து சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டுதோறும் இவர்கள் சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இது ஒரு சாகச பயணம் என்றே கூற வேண்டும். காரணம் என்னவென்றால் கிட்டத்தட்ட 4 பக்கமும் கடல்கள் சூழப்பட்ட நேரத்தில் ஒரு விசைப்படகு மூலமாக இவர்கள் அந்த விசைப்படகில் இருந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். சுற்றும் பார்த்தீர்களானால் முழுவதும் கடல் நீர் இந்த சுற்றி உள்ளது.